வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறர் பொருள் பிறர் மனை ஆசை கொள்ளார், பிறவியிலேயே தூய்மை அமைய பெற்றோர் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: தேவையற்ற பொருட்கள் பல தேடி வாழ்வில் தேவை பெருக்கி துன்பம் அழிய கண்டோம். தேவைக்கு மேல் அதிகம் தீர்த்த தீங்குகளே ஐந்து படி வியாதி ஏழ்மை. தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து திரும்ப தோன்றாதொழித்து தேவை பொருள் முடக்கும் தெளிவில்லாதோர் சிந்தனைக்கு முடிவு கட்ட முயற்சி செய்வோம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில சொல்லும்போது, தனக்கு சொந்தம் என்ற பொருள் பெருகும் அளவொக்க தான் அமைதியிழந்து தவிக்கின்றான் மனிதன் அவன். தக்கார்க்கு தக்கபடி தக்க அளவை உதவி தன் கடமை நன்கு ஆற்ற தான் அமைதி பெறுகிறான் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி ஆரம்ப காலகட்டங்கள்ல 1958 7 விதமான எளிய முறைகள் நமக்கு கொடுத்திருந்தாங்க. இப்ப இன்றைக்கு உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு, அறிவுக்கான 4 எளிய முறை பயிற்சிகளும் அதற்கான விளக்கங்களும் நாம தொடர்ந்து மனவளக்கலையில கற்று பயன்பெற்று வரோம். ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க விஞ்ஞானம் விஞ்ஞானம் இணைந்த எளிய முறை தத்துவ விளக்கம் ஒண்ணு, எளிய முறை திருமண நிகழ்ச்சி, இயற்கையோடு ஒட்டிய எளிய வாழ்க்கை என்ற அந்த 7 கொடுத்திருந்தாங்க. காலத்தால அந்த எளிய முறை திருமண நிகழ்ச்சிகள் விரும்புறவங்க நீங்க அந்த எளிய முறை திருமண நிகழ்ச்சியை நடத்தி கொள்ளுங்க. மற்றவர்கள் யாரும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்க மனம் கஷ்டப்படுற அளவுக்கு எதுவும் நடந்துடாதீங்க என்று சாமிஜி நமக்கு புரிய வச்சாங்க. இயற்கையோடு ஒட்டிய எளிய வாழ்க்கை, இயற்கையோடு இயற்கையாக எந்த விதமான ஒரு பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் நாம சேர்த்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போற வரையிலும் அந்த காலங்கள்ல காலகட்டங்கள்ல இன்றைக்கு இருக்கிற மாதிரி grinder, mixie, fridge, washing machine இது போன்ற பல விதமான பொருட்கள் இருக்காது. அப்போ அடுப்புல தான் அவங்க சமைப்பாங்க, குனிந்து நிமிந்து அடுப்புல சமைப்பாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆடம்பரமா கேஸ் வந்துருச்சு. அந்த கேஸினுடைய உபயோகத்தால பல பெண்கள் தன்னுடைய கர்ப்பப்பை பாதிப்பு ஏற்பட்டு அவங்க சிறு வயதிலேயே தன்னுடைய கர்ப்பப்பையை இழந்து தவிக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு எல்லா பெண்களிடமும் இருக்கு.
இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது போல நம்ம எந்த அளவுக்கு ஆடம்பரங்களை நம்ம அதிகமாக நம்ம சேர்த்து நம்ம பயன்படுத்துறோமோ அது போல நம்முடைய உடலும் அதே போல நம்முடைய ஆரோக்கியமும் நமக்கு பாதிக்கப்படுது என்பதை உணராம நம்ம வாழ்றோம். பல வீடுகள்ல அவங்க சொந்த வீடு வைத்திருப்பாங்க. வண்டி வாகனங்கள்லாம் நிறுத்தக்கூடிய அளவுல அவங்க அதிகமான ஒரு போர்ட்டிகோல்லாம் இருக்கும். எந்த ஒரு வீட்டுல தேவையான என்ன பொருட்களா இருந்தாலும் அவங்க வாங்கி அதை சிறப்பாக அடுக்கி அழகு பார்ப்பாங்க. அவங்க வெளியில எங்கேயாவது போறாங்க, ஒரு இடத்துல பாக்குறாங்க, ஒரு பொது இடத்துல ஒரு அழகான ஒரு டெக்கரேஷன் போக்குவரத்து அவங்க பார்க்கும்போது அவங்க அவங்க இல்லத்துல செய்து அதை அழகு பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அப்போ அவர்கள் இல்லத்திற்கு நம்ம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து நம்ம போனோம்னா கூட நம்ம அதை பார்க்கிறோம், அதோட நம்ம விட்டுடணும். அவங்க அவங்க சொந்த இடத்துல அவங்க வந்து போர்ட்டிகோல அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிற ஒரு காரணத்தினால அவங்க அதிகமான அந்த உபயோக பொருட்களை தேவைக்கு அதிகமாகவே அவங்க பயன்படுத்தி வாழ்றாங்க. அதுபோல நாம வாழணுங்கிற அவசியம் இல்லை. நாம எந்த அளவுக்கு நம்ம சிக்கனமா வாழ்றோமோ அது நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் ஒரு அமைதியை கொடுக்கும். அதே போல பராமரிப்பு என்பது நமக்கு குறைவாக இருக்கு என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரு சிறிய வீடு, ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறோம். அந்த வீட்டுல ஒரு குறைந்த வாடகையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல நமக்கு இலவசமாக மற்றவர்கள் கொடுக்கறாங்க என்பதற்காக நாம தேவையற்ற பொருட்கள் எல்லாம் அந்த இல்லத்துல நாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அது நாம இன்னொரு இடத்துக்கு மாறும்போது இதை விட ஒரு பெரிய வாடகையில நம்ம பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகும். நாம பொதுவா இயல்பாகவே நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, நம்முடைய தேவையான பொருட்களை பயன்படுத்தி தேவையான அளவுக்கு நாம வாழக்கூடிய ஒரு இடத்தையும் நம்ம பயன்படுத்தி வாழும்போது பராமரிப்பு இருக்காது. சாக்ரடீஸ் ஒரு 7 நாள் தொடர்ந்து அவங்க பஜாருக்கு போயிட்டு வர்றாங்க. அப்போ அதை பல கடைக்காரங்க கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு நாள் 7 நாள் ஆகுது. அந்த 7வது நாள் அவர் வரும்போதே ஒரு கடைக்காரர் கூப்பிட்டு, ஐயா நீங்க இங்க தொடர்ந்து ஒரு வாரமா வரீங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இங்க நீங்க வந்து என்ன பொருள் உங்களுக்கு தேடுறீங்க, என்ன கிடைக்கலன்னு சொல்லுங்க, அதை நான் வரவழைச்சு கூட தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த கடைக்காரர் கேட்கிறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற எந்த ஆடம்பரமான பொருட்களும் என்னுடைய இல்லத்துல இல்லை, என்னுடைய மனையில இல்லை, நான் மகிழ்ச்சியாக வாழ்றேன். ஆனா இவ்வளவு ஆடம்பரமான பொருட்கள் இங்க குவிந்து கிடக்குது, இப்போ இது இல்லாமையே என்னால மகிழ்ச்சியாக இருக்க முடியுது என்று நான் சந்தோஷப்பட்டு தான் ஒரு வாரமா வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, நாம நம்முடைய தேவையான ஒரு <clears throat> மன, அதே மாதிரி நமக்கு தேவையான பொருட்கள் இருந்தாலே நம்ம பராமரிப்பு என்பது குறைவாக இருக்கும், நம்ம மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.